வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக ஷமீனா. முதலில் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு ஆய்வு மேற்கொள்ளும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல். கர்நாடகத்தில் அனைத்து கட்சி குழு கூட்டம், காவிரி பிரச்சினை தொடர்பாக ஆலோசனை. மனைவியின் சடலத்தை பத்து கிலோமீட்டர் சுமந்து சென்ற கணவர் மருத்துவமனை வாகனம் தர மறுத்ததால் பரிதாபம். இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு, சென்னை வானிலை மையம் தகவல். ஜம்மு காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு விரைவில் ஆய்வு மேற்கொள்ளும் என மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சேர்ந்த பர்ஹான் வானி சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நேரிட்ட கலவரத்தில் ஐம்பதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். வன்முறை தொடர்ந்ததால் பல்வேறு மாவட்டங்களில் நாற்பது நாட்களுக்கு மேலாக ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளது. கலவரத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் காஷ்மீர் மாநிலத்திற்கு இரண்டாவது முறையாக நேற்று சென்றார். அமைதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்பாக மாநில கட்சித் தலைவர்கள் மற்றும் மூத்த அரசு அலுவலர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இதனையடுத்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் மாநில முதல்வர் மெஹபூபா முஃப்தியும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய ராஜ்நாத் சிங், காஷ்மீரில் பெல் குண்டுகளுக்கு பதிலாக மாற்று ஏற்பாடு தொடர்பாக பரிசீலனை செய்யப்படும் என தெரிவித்தார்.
छोटे छोटे बच्चे, सत्रह साल, अठारह साल, पंद्रह साल, बीस साल के नौजवान, उनके हाथों में कंप्यूटर, कलम, बुक्स होनी चाहिए। कौन लोग हैं जो उन्हें इजाजत देते हैं पत्थर उठाने की? क्या उन बच्चों के भविष्य की को बनाने की गारंटी वह दे सकते हैं?
இதனையடுத்து செய்தியாளர்களுடன் பேசிய முதல்வர் மெஹபூபா முஃப்தி, தொன்னூற்றி ஐந்து சதவிகித மக்கள் காஷ்மீரில் அமைதி நிலவ வேண்டும் என விரும்புவதாக தெரிவித்தார். பாதுகாப்பு படையினர் பெல்ட் குண்டுகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என மத்திய அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
So let us differentiate between those people who want the resolution of a problem through dialogue, reconciliation, और वो लोग जो छोटे छोटे बच्चे और गरीब बच्चों को एक्सप्लॉइट करके कैंप्स पे, सड़कों पे पत्थर मारने के लिए तैयार करते हैं।
காவிரி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்க நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என கர்நாடக மாநில அரசு அறிவித்துள்ளது. காவிரியில் தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை வழங்க உத்தரவிடக் கோரி தமிழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கு அண்மையில் தொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக விவசாய சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகளும் முதல்வர் சித்தராமையாவை இன்று நேரில் சந்தித்து தமிழகத்திற்கு தண்ணீர் அளிக்க வலியுறுத்தினர். இதனிடையே காவிரி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கர்நாடக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நாளை மறுநாள் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் மாநில எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்களும் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளது. காவிரியிலிருந்து தண்ணீரை தற்போதைக்கு திறந்துவிட முடியாது என முதல்வர் சித்தராமையா மீண்டும் தெரிவித்துள்ளார். தமிழக விவசாய சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகள் செல்லமுத்து, கே பி ராமலிங்கம் உள்ளிட்டோர் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை இன்று நேரில் சந்தித்தனர். தமிழகத்தில் சம்பா சாகுபடிக்கு கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். இதற்கு பதிலளித்த சித்தராமையா கர்நாடகாவில் போதுமான மழை இல்லாததால் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்தார். தற்போதைய நிலையில் காவிரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது என்றும் அவர் கூறினார். எனினும் சம்பா சாகுபடிக்கான தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற தமிழக விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக பரிசீலிக்கிறேன் என்றும் முதல்வர் சித்தராமையா குறிப்பிட்டார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய கே பி ராமலிங்கம் ஆரம்பகட்ட விவசாய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அளவில் கூட மேட்டூரில் தண்ணீர் இல்லை என எடுத்துரைத்ததாக கூறினார். காவிரியில் இருக்கும் தண்ணீரை பகிர்ந்து அளிக்கும்படி கோரிக்கை விடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். கர்நாடகத்தின் மீது தமிழக அரசு வழக்கு தொடுத்திருப்பது மாநிலத்தின் உரிமையை நிலைநாட்டத்தான் என்றும் கர்நாடக முதல்வர் விளக்கியதாகவும் கே பி ராமலிங்கம் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏரிகள் எல்லாம் கூட வறண்டு போய் இருக்கிறது. இந்த தண்ணீர் திறந்து விட்டால் தான் இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஏரிகளுக்கு கூட அவைகள் பயன்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே ஏற்கனவே தாளடியும் குருவையும் அழிந்து போன சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சம்பா நாங்கள் செப்டம்பர் முதல் வாரத்திலே நாற்றை போட வேண்டும். அந்த போன்ற கட்டாயத்தில் இருக்கிற சூழல் காரணத்தால் நீங்கள் உடனடியாக தண்ணீர் முடிந்த அளவிற்கு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அவரும் மழை வரவில்லை, மழை வருகிற போது தருகிறேன் என்று சொன்னார். ஆக இருக்கிற தண்ணீரை பகிர்ந்து அளிப்பதற்கு ஆன முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு நான் அதை பற்றி நான் பரிசீலிக்கிறேன், உடனடியாக கூட்டத்தை போட்டு நான் முடிவெடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
காவிரி நதிநீர் விவகாரத்தில் முதல்வர் ஜெயலலிதா மத்திய அரசிற்கு வெறும் கடிதம் மட்டுமே எழுதி வருகிறார் என்று திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய ஸ்டாலின் காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் தமிழக சட்டப்பேரவையில் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். இது தொடர்பாக இதுவரை தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் முதல்வர் ஜெயலலிதா கடிதம் மட்டுமே எழுதி வருகிறார் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
ஏற்கனவே சட்டமன்றத்தில் இது குறித்து எங்களுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் அடிப்படையில் பேசி உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், அனைத்து கட்சி தலைவர்களை அழைத்து கொண்டு முதலமைச்சரோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சரோ தலைமையில் டெல்லியில் போய் பிரதமரை சந்தித்து முறையிடணும், சட்டமன்றத்தில் இது குறித்து தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த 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 ஆட்சியோ இந்த முதலமைச்சரோ அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. வெறும் கடிதம் எழுதுவதோடு அவருடைய பணியை நிறுத்துகிறார், அவ்வளோதான்.
மக்கள் நல கூட்டு இயக்கம் உள்ளாட்சித் தேர்தலை இணைந்து சந்திக்கும் என்று கூட்டு இயக்க ஒருங்கிணைப்பாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை ஒட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அவருக்கு காலை முதலே தொண்டர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனிடையே மக்கள் நல கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய வைகோ, வரும் உள்ளாட்சித் தேர்தலை மக்கள் நல கூட்டு இயக்கம் இணைந்து சந்திக்கும் என்றார்.
நான்கு கட்சிகளினுடைய பல்வேறு நிர்வாகிகளும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மகிழ்ச்சியோடு எங்கள் பிறந்த நாள் நாங்கள் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். மக்கள் நல கூட்டு இயக்கம் உறுதியாக உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் இணைந்து சந்திப்பதென்று ஏற்கனவே முடிவெடுத்து அறிவித்திருக்கிறோம். அந்த வகையில் அந்தந்த மாவட்டங்களில் அதற்கான பூர்வாங்க வேலைகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், உள்ளாட்சித் தேர்தலில் தேமுதிகவுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக பின்னர் தெரிய வரும் என கூறினார்.
தேமுதிகவை பொறுத்தவரையில் சட்டப்பேரவைத் தேர்தலில் எங்களோடு தொகுதி உடன்பாடு வைத்துக் கொண்டதே தவிர எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தல் குறித்து தேமுதிகவின் நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கு தெரியாது. உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரையில் மக்கள் நலக் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நான்கு கட்சிகளும் ஒருங்கிணைந்து நாங்கள் தேர்தலை சந்திப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
ஒடிசாவில் இறந்த மனைவியின் சடலத்தை தோளில் சுமந்து கொண்டு பத்து கிலோமீட்டர் தொலைவு தனது மகளுடன் ஒருவர் நடந்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலம் காலஹண்டி பகுதியைச் சேர்ந்தவர் தானாமஜி. இவருடைய மனைவி அமாங் தேவி காசநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனாமஜியின் வீட்டுக்கு மனைவியின் சடலத்தை கொண்டு செல்ல அமரர் ஊர்தி வாகன வசதி எதையும் செய்து தர மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துவிட்டது. இதனால் வாடகைக்கு வாகனத்தை அமர்த்தக்கூடிய அளவுக்கு வசதியில்லாத நிலையில் தனாமஜி தனது மனைவியின் உடலை தோளில் சுமந்து கொண்டு பனிரெண்டு வயது மகளுடன் நடக்க ஆரம்பித்தார். பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து சென்ற பிறகு அவரை கண்ட இளைஞர்கள் சிலர் பரிதாபப்பட்டு விசாரித்தனர். இதனையடுத்து சடலத்தை ஆம்புலன்ஸில் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்ததுடன் இறுதிச் சடங்குக்கான நிதியையும் வசூல் செய்து கொடுத்தனர்.
மும்பையில் தடையை மீறி நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பனிரெண்டு பேர் காயமுற்றனர். வட மாநிலங்களில் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விழாக்களின் பொழுது மனித பிரமிடு அமைத்து உரியடி நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சிகளில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை அனுமதிக்கக்கூடாது, மனித பிரமிடின் உயரம் இருபது அடிக்கு மேல் இருக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. ஆனால் இதனை மீறி மும்பையில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் ஒன்று கூடி மனித பிரமிடு அமைத்து உரியடி நிகழ்ச்சியை நடத்தினர். அப்பொழுது பன்னிரண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டது. இதில் ஒன்பது பேருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
The government has taken note of all the feeling. We will once again approach the court, but this time we have to respect the court and we have to take people with us.
வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய வானிலை மைய இயக்குநர் பாலச்சந்திரன், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். இதனால் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக அளவாக விழுப்புரம் மாவட்டம் வானூரில் அறுபது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட குறைவாக பெய்துள்ளதாகவும் வானிலை மைய இயக்குநர் பாலச்சந்திரன் கூறினார்.
வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதே பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் இரு தினங்களுக்கு வட தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு உள்ளது.
டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் பங்கேற்க சென்ற அன்புமணி ராமதாசுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞரணி தலைவரான அன்புமணி ராமதாஸ் தில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சமூக நீதி பற்றிய கருத்தரங்கில் பங்கேற்பதற்காக பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். தருமபுரி மாவட்டத்தில் தலித் மக்களுக்கு எதிராக சாதி கலவரத்துக்கு காரணமான அன்புமணி ராமதாஸ் சமூக நீதி குறித்த கருத்தரங்கில் பங்கேற்க பல்கலைக்கழக மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அன்புமணி எதிர்ப்பு போராட்டத்தை எஸ் பி ஐ உள்ளிட்ட மாணவர்கள் அமைப்புகள் நடத்தின. அன்புமணியை உள்ளே விட மறுத்து முழக்கங்களை எழுப்பிய மாணவர்கள் அவருடைய உருவ பொம்மைகளையும் எரித்தனர். கருத்தரங்கிற்கு செல்லும் வழியில் அன்புமணி ராமதாஸை மறித்து ஆர்ப்பாட்டத்திலும் மாணவர்கள் ஈடுபட்டனர். இதனால் பல்கலைக்கழக வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கோகுலாஷ்டமி திருநாள் தமிழகம் முழுவதும் கொண்டாட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. மதுரையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பதினான்கு வழக்கறிஞர்கள் மீதான விசாரணை அறிக்கையை விரைந்து தாக்கல் செய்யுமாறு தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு வலியுறுத்தியுள்ளது. வழக்கறிஞர்களின் பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பதற்காக தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் நிர்வாக குழு கூட்டம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சாவூரில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து அதன் ஒருங்கிணைப்பாளர் பி திருமலைராஜன் ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களுடன் பேசினார். அப்பொழுது வழக்கறிஞர்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் கொண்டு வந்த சட்ட திருத்தம் பிற மாநிலங்களில் உள்ள பார் கவுன்சில்களிலும் பிரச்சனையை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
ஏற்கனவே வந்து சஸ்பென்ஷனாக இருக்கக்கூடிய அந்த மதுரை வக்கீல்கள் சமாச்சாரத்தில் அதை உடனடியாக பார் கவுன்சில் அவர்களுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய விசாரணையை முடித்து அந்த விசாரணையின் அறிக்கையை சீக்கிரமாக அனுப்பி வைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதையும் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சையிலே இது சம்பந்தமான எல்லா விவாதங்களும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருநெல்வேலியில் மூளைசாவு அடைந்த சிறுவனின் இதயத்தை இரண்டு மணி நேரத்தில் தனி விமானம் மூலம் சென்னை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்த சாமிநாதன் லதா தம்பதியின் மகன் அவினாஷ் கடந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்ற விபத்தில் சிகிச்சை பெறுவதற்காக திருநெல்வேலிக்கு கொண்டு வரப்பட்டார். சிறுவன் மூளைச்சாவு அடைந்த நிலையில் அவனது உடல் உறுப்பை பெற்றோர் தானம் செய்தனர். இதனையடுத்து திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு இருபத்தி ஆறு நிமிடங்களில் இதயம் எடுத்து வரப்பட்டது. பின்னர் தனி விமானம் மூலம் இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கு புறப்பட்டு சென்னைக்கு நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் உடல் உறுப்பை விரைந்து மருத்துவமனைக்கு கொண்டு வந்து மற்ற ஒருத்தருக்கு பொருத்தப்பட்டது.
இந்த அவினாசுங்கிற பையன் வந்து பதினோரு வயசு ஆச்சு. மூளைச்சாவு அடைந்தவன் வந்து நம்ம கிட்னி கேர் சென்டரில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவன் இப்போ படிக்கும்போது அந்த படத்தை பார்த்து அவன் நம்ம எனக்கு நான் எதுவும் ஆயிடுச்சுன்னா கிட்னி தானம் பண்ணிடுறேன், எல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாப்புல. அதனால் எல்லாம் பண்ணி எல்லாம் கிளியராக அனுப்பிவிட்டாங்க. நாங்கள் சிட்டியில் வந்து கமிஷனராக வந்து நல்லா எஸ்கார்டு போட்டு அவங்க உத்தரவுப்படி நாங்கள் நீ நீட்டாக வந்து வந்து ஒப்படைச்சிட்டோம். இருபத்தா இருபத்தஞ்சி நிமிஷத்தில் அங்கேருந்து வந்திருக்கோம். வந்தோடனே ஃப்ளைட் வந்துட்டு நாங்கள் அனுப்பிவிட்டோம்.
இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் பிறந்த நாளை ஒட்டி திருக்கோவிலூர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜைகளில் கட்சியின் முதன்மை அமைப்புச் செயலர் எஸ் எஸ் வெங்கடேசன் கலந்து கொண்டார். இந்த சிறப்பு வழிபாட்டுக்கான ஏற்பாடுகளை மண்டல மாணவர் அணி அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் கட்சியின் நிர்வாகிகள் மேற்கொண்டனர். திருப்பூரில் பெண் காவலர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆயுதப்படை பிரிவில் பெண் காவலர் சுஸ்மிதா பணியாற்றி வருகிறார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் நேற்று முன்தினம் அதிக தூக்க மாத்திரைகளை உண்டு தற்கொலைக்கு முயன்றதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இதனிடையே மீண்டும் சுஸ்மிதா அதிக அளவில் தூக்க மாத்திரைகளை உண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் அவரிடம் தற்கொலைக்கான காரணம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலையில் மதுவுக்கு எதிராக போராடிய நபர் மீது காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதால் இளைஞர் ஒருவர் தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தை கண்டித்து மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் அசுவநாகசுரணை என்ற கிராமத்திலிருந்து அண்மையில் மதுக்கடைகள் அகற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த ராமன் என்பவர் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்தார். இதனை கண்டித்து அந்த பகுதி மக்கள் அவரது கடையை உடைத்தனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட விஜயன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த அவமானம் தாங்காமல் விஜயன் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த அந்த பகுதி கிராம மக்கள் காவல்துறையினரை கண்டித்தும் பொய் புகார் வழங்கிய ராமர் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தியும் காவல் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை உயர் அலுவலர்கள் மறியல் மறியலில் ஈடுபட்டவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
எஸ்ஐ தான் அடிச்சாங்க, வலங்கு மாடின்னு அடிச்சாங்க. கையை மாடின்னு அடிச்சிருந்தா அவங்க ஏதாவது பதில் சொல்லியிருப்பாங்க. வலங்கு மாடின்னு அடிச்சுக்கிறாங்க. அடுத்தது இப்ப நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லிக்கிறாங்க, டைம் சொல்லிக்கிறாங்க. அவங்க இன்னும் எதுவுமே மூச்சு பார்க்க மூச்சும் பார்க்கல, எதுவுமே கண்ணு மூச்சும் பார்க்கல. நாங்க அங்கிருந்து தான் வரோம். நான் எதுவுமே கண்ணு திறக்கல, கை காலை கூட ஆட்டல. எஸ்ஐயே கைது செய்யணும், அவங்க வேலை விட்டு தூக்கணும்.
கோவையில் தங்க நகை வணிகர்களிடம் மூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்ற அடையாளம் தெரியாத சிலரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த தங்க நகை மொத்த வணிகர் அன்வர். இவரது விற்பனையாளர்கள் சென்னையில் உள்ள நகைக்கடைகளில் தங்க நகைகளை விற்பனை செய்துவிட்டு ரொக்க பணத்துடன் திரும்பிக் கொண்டிருந்தனர். இவர்கள் கோவை நிலம்பூர் புறநகர் சாலை அருகே காரில் வந்து கொண்டிருந்த பொழுது காவல்துறையினரை போல நடித்து இவர்களிடமிருந்து மூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பணத்தை சிலர் கொள்ளையடித்து சென்றனர். இது தொடர்பாக மதுக்கரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.
உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திமுக பேச்சாளர் தீப்பொறி ஆறுமுகத்தை திமுக பொருளாளர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். திமுக தலைமை கழக பேச்சாளர் தீப்பொறி ஆறுமுகம் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மதுரையில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு திமுக பொருளாளர் ஸ்டாலின் வந்திருந்தார். விமான நிலையத்திலிருந்து மருத்துவமனைக்கு சென்று தீப்பொறி ஆறுமுகத்தை நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். பின்னர் மருத்துவ சிகிச்சைக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதியை ஸ்டாலின் வழங்கினார். கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு கிருஷ்ணரை வழிபட்டனர். சென்னை மயிலாப்பூரில் உள்ள நந்தலாலா கலாச்சார மையத்தில் கடந்த இருபது வருடங்களாக கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற வழிபாட்டில் திரளான மக்கள் கலந்து கொண்டு பகவான் கிருஷ்ணரை வழிபட்டனர். இந்த வழிபாட்டில் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் மற்றும் பழ மாலைகள் படைக்கப்பட்டன. உதகையில் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து சிறுவர் சிறுமியர் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். உதகையில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்ற சிறுவர் சிறுமியர் அங்கு கிருஷ்ணர் பாடல்களை பாடியதோடு நடனமும் ஆடினர். பின்னர் அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் சேலத்தில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மூன்று ரோடு பகுதியில் தனியார் திடலில் இந்த அமைப்பின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி கற்பக விருட்ச மரத்தின் கீழ் கிருஷ்ண பகவான் காட்சி தருவது போன்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் கிருஷ்ணருக்கு பிடித்த நூற்றுக்கும் அதிகமான இனிப்பு மற்றும் கார வகைகள் படையலாக வைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு கிருஷ்ண பகவான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து பெருமாளின் பத்து அவதாரங்களை குறிக்கும் நாடகங்களும் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இரண்டாவது நாளாக தொடரும் மீட்பு பணிகள், பலி எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக அதிகரிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. இனி அயலக செய்திகள்.
இத்தாலி நிலநடுக்கத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இருநூறுக்கும் அதிகமானோர் காயமுற்றனர். ரோம் நகரில் நேற்று அதிகாலை நேரிட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவானது. நிலநடுக்கத்தினால் ஏராளமான வீடுகளும் கட்டிடங்களும் இடிந்து தரைமட்டமாகின. இதனில் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்துள்ளனர். இடிபாடுகளுள் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இருநூறுக்கும் அதிகமானோர் காயமுற்றனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக இன்றும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மியான்மரில் நேரிட்ட நிலநடுக்கத்தினால் பழமையான புத்தர் கோவில்கள் சேதமடைந்துள்ளன. மியான்மர் நாட்டில் சவுக்கை மையமாக கொண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் ஆறு புள்ளி எட்டாக ரிக்டர் அளவில் பதிவானது. இதில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இடிபாடுகளில் சிக்கி பாகன் என்ற நகரில் இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட மூன்று பேர் பலியானார்கள். மேலும் நாடு முழுவதும் உள்ள பழமையான மற்றும் வேலைப்பாடுகள் நிறைந்த புத்தர் கோவில்கள் சேதமடைந்தன. அண்டை நாடுகளான தாய்லாந்து, வங்கதேசம் ஆகியவற்றிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தாக்குதலில் இதுவரை பனிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமுற்ற நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தலைநகர் காபூலில் உள்ள அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நேற்று தீவிரவாதிகள் குண்டுகளை வெடிக்கச் செய்து பெரும் தாக்குதலை நடத்தினர். இந்த துப்பாக்கி மற்றும் குண்டுவீச்சு தாக்குதலில் ஏழு மாணவர்கள் உட்பட பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பொழுது நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சிதறி ஓடினர். நேற்று மாலை ஒரு கார் குண்டு வெடித்ததை தொடர்ந்து துப்பாக்கி ஏந்திய இருவர் சுடத் தொடங்கினர். பாதுகாப்பு படை வீரர்கள் விரைந்து எதிர்த்தாக்குதல் நடத்தினர். தீவிரவாதிகள் இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து தாக்குதல் முடிவுக்கு வந்தது. தாக்குதல் நடந்த நேரத்தில் அனைவரும் மேசை கீழ் ஒளிந்து கொண்டு ஜன்னல் வழியாக குதித்து வெளியேறியதாக உயிர் தப்பிய மாணவன் நகீப் உல்லா தெரிவித்துள்ளார். இந்த மாதத்தில் மட்டும் இரண்டு முறை பல்கலைக்கழகத்தில் தாக்குதல் நடந்ததாக தெரிவித்த காபூல் காவல்துறை தலைவர் அப்துல் ரஹ்மான் ரஹ்மி, இந்த தாக்குதலில் இதுவரை ஏழு மாணவர்கள், மூன்று போலீசார் மற்றும் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் பலியாகியுள்ளதாக தெரிவித்தார். ரியோ ஒலிம்பிக்கில் நான்கு தங்கப்பதக்கம் உள்பட ஐந்து பதக்கம் வென்ற அமெரிக்க ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை சிமோன் பைல்ஸ் நாடு திரும்பினார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரியோ ஒலிம்பிக் போட்டியில் நடைபெற்ற ஜிம்னாஸ்டிக் போட்டியின் பல்வேறு பிரிவுகளில் சிமோன் பைல்ஸ் நான்கு தங்கப்பதக்கங்கள் மற்றும் ஒரு வெண்கல பதக்கத்தை வென்று சாதனை படைத்தார். ஐந்து பதக்கங்களுடன் நாடு திரும்பிய சிமோனுக்கு டெக்சாஸ் நகர வீதிகளில் சாலையோரத்தில் குழுமியிருந்த ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஹூஸ்டன் நகரில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் நகர மேயர் சில்வஸ்டன் டர்னர் உள்ளிட்டோர் பங்கேற்று சிமோனை வாழ்த்தினர். உலகெங்கிலும் உள்ள இளம் விளையாட்டு வீரர்களை சிமோனின் வெற்றி ஊக்கப்படுத்துவதாக நகர மேயர் தெரிவித்தார். திரளானோரின் பாராட்டுகளுக்கு சிமோன் பைல்ஸ் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு ஆய்வு மேற்கொள்ளும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல். கர்நாடகத்தில் அனைத்து கட்சி குழு கூட்டம், காவிரி பிரச்சினை தொடர்பாக ஆலோசனை. மனைவியின் சடலத்தை பத்து கிலோமீட்டர் சுமந்து சென்ற கணவர் மருத்துவமனை வாகனம் தர மறுத்ததால் பரிதாபம். இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு, சென்னை வானிலை மையம் தகவல். இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு பத்து மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.